அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள். சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரம் கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க பார்த்தீங்கன்னா இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான் கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு, இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர் தான். சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலாம் மாதம்? துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலா மாதம்னாலே சொல்றீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம். சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த துலா மாதமாகிய ஐப்பசி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? துலாம் ராசியில தான் பார்த்தீங்கன்னா சூரியன் சஞ்சரிக்க போகிறார். ஸோ இந்த விதமான சூரியன் இங்கே சஞ்சரிக்கிறதுனால மேஷத்திற்கு என்ன விதமான நற்பலன்கள், சரிங்களா, சாதக பாதக பலன்கள் எப்படி இருக்க போகுது, அதை எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படின்ற விஷயங்களையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். மேஷத்தின் அதிபதியான செவ்வாய், சரிங்களா, மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம்ல தான் இருக்காரு, சூரிய பகவானோட இருக்கார். அப்ப என்ன நடக்கும்? துலாம்ல சூரிய பகவானோட இருக்கும் பொழுது ஐந்தாம் இடம் குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள் இல்ல கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. ஸோ இதை இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், ஒரு கூட்டு தொழில், இல்லை திருமணம், காதல் திருமணங்கள், சரிங்களா? ஸோ காதல் திருமணம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு இப்போதான் அதுதான் யோசனையாகவே இருக்கும். இந்த ஐப்பசி மாதத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். யாராவது குழந்தைக்காக காத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் விளங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கூட்டு தொழில் பண்ண போறோம் அப்படின்ற திங்கிங் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மாதத்துல கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னும் இந்த மாதத்துல தெரியுது. இந்த பிரபஞ்சம் வந்து இந்த விஷயங்கள்லாம் உணர்த்திட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல, சரிங்களா, இந்த ஐப்பசி மாதத்துல குரு பகவான் சஞ்சாரமாக கடகத்துக்கு வர்றார். குரு பகவான்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, சரிங்களா? ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் மூணுல இருந்து நான்காம் வீட்டுக்கு போறாரு. அப்ப என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த தந்தை சார்ந்த விஷயங்கள் இல்ல ஆன்மீக சுற்றுலா சார்ந்த விஷயங்களுக்காக இவர் ஒரு செலவு செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்கு. ஒன்று ஆன்மீக சுற்றுலாவாக செலவு பண்ணலாம், இல்லை தந்தைக்காக உடல்நிலை சார்ந்த விஷயங்களுக்காக, கால் பகுதி சார்ந்த விஷயங்களுக்காக, சரிங்களா, அதுக்கான விஷயங்களுக்கெல்லாம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இங்கே தந்தை இருக்கிறவங்க தந்தைக்காக செலவு பண்ணுவீங்க கண்டிப்பா. அப்படி இல்லாதவங்க ஆன்மீக சுற்றுலா சார்ந்த விஷயங்கள், தொண்டு நிறுவனங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக இந்த மாதத்தை மிக சாதகமாக மாதமா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வேற என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய கரெக்ஷன்ஸ் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். வீட்டு சம்பந்தப்பட்ட சில செலவுகள் ஏற்படும். டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடான செலவுகள் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சித்தர் வழிபாடு சித்தர் வழிபாடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் இப்போ கடகத்தில் சஞ்சரிக்க போறார் துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்கு நான்காம் வீடு. அப்ப வீடு பத்திர சிந்தனைகள் அதிகமா இருக்கும். ஏன்னா உச்சம் பெற்ற குரு பகவான் துலாம், சரிங்களா? உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறார். அப்போ அந்த பலன்கள் எப்படி இருக்கும்? மிகவும் உச்சகட்டமான பலன்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்? தந்தைக்கு மருத்துவ உதவிகள் ஏதாவது தேவைப்படுது, இல்லை தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவருக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டால், நம்ம யாராவது சித்தப்பா பெரியப்பா கூட இருப்பாங்க தந்தை இல்லாதவங்களுக்கு, ஸோ அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் அதை செய்யறதன் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்கள் நடக்கும்? இரண்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஆறுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஆறுல இருக்கார், கன்னியில இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரு துலாமுக்கு மாற போறார். அப்போ இரண்டாம் அதிபதி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு உபாதைகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த கலர்ஃபுல்லான ஃபுட்டுலாம் இருக்கும் பாருங்க கடையில, ஸோ பார்த்த உடனே கண்ணை பறிக்கும். ஸோ இது வாங்கி சாப்பிடுவோம், அது வாங்கி சாப்பிடுவோம்னு ஆசைப்படுவார். ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய உணவு உட்கொள்ளும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்னதாக கோர்ட்டு கேஸ், வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பார்த்தீங்கன்னா கலர் கலராக ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னா வாங்கி உடனே சாப்பிட்டுக்காதீங்க. அந்த ரொம்ப கலர்ஃபுல்லான பொருட்கள் வாங்கி நம்ம அணிஞ்சிக்கிறது, அந்த ஆஃப் ஒயிட்னு சொல்லுவாங்க பட்டு, அந்த ஆடைகளை கொஞ்சம் தவிர்ப்பது மிகவும் நல்லது துலாம் ராசி அன்பர்கள். மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் மாதத்தில் மேஷராசி அன்பர்கள் இந்த பட்டு சம்பந்தப்பட்ட ஆடைகளை உடுத்துவது சிறப்பானது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷராசி தொழில் சார்ந்த விரயமும் இருக்கும். தொழில் சார்ந்த விரயம், தொழில் புது முயற்சிகள் எதனா இருப்பார். மேஷராசி அன்பர்கள் புது முயற்சிகள்ல ஈடுபடும் பொழுது, தொழில் சார்ந்த முயற்சியில் ஈடுபடும் போது அது விரயத்தை ஏற்படுத்தும். சரிங்க, எல்லாமே நெகட்டிவாவே சொல்றீங்க, சரிங்களா? அப்ப துலாம் ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் சிறப்பா இல்லையா? அப்போ எல்லாமே நெகட்டிவாவே சொல்றீங்க. அப்ப இந்த மேஷ ராசிக்கு எதுவும் நல்ல விஷயங்களே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. என்ன பண்ணலாம்? தொழில் சார்ந்த விஷயங்கள், புது முயற்சிகள், கடல் கடந்து செல்லும் பொழுது கடல் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இது போலலாம் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா, இல்ல ஒரு இடத்துல இருந்து வேற இடம் பெயர்ந்து, வேறு மாநிலமோ மாவட்டமோ இடம் பெயர்ந்து சில விஷயங்கள் நீங்க தொழில ஈடுபட்டீங்கன்னா அது மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும்னு சொல்லலாம்.
ஆனால் ஒரு சிறிய கடன் ஏற்படும். கடனின் மூலமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது, சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய முதலீடு கூட ஏற்படும். ஒரு பெரிய முதலீடு கூட உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கும். அது ஃபியூச்சரில் ரொம்ப சின்ன சின்ன ஒரு அமௌண்ட்டாக உங்களுக்கு லைஃப் டைமுக்கு வரக்கூடிய செட்டில்மெண்ட் மாதிரி அது இருக்கும். ஸோ துலா துலாம் மாதத்தில், சரிங்களா, மேஷராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் கடந்த வாணிபங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். இன்ப சுற்றுலா நீங்கள் சென்றீங்கனாலே சூப்பராக இருக்குங்க. உங்கள் ஃபேமிலியோட இன்ப சுற்றுலா இல்லை நண்பர்களோட இன்ப சுற்றுலா நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு தொழில் சிறப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா தொழிலில் புது முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் இந்த மாதத்தில் அனுகூலமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அடுத்தது வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் அதிபதி, மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி புத பகவான், சரிங்களா? மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி புத பகவான் உங்களுக்கு எங்க இருக்காருன்னா மேஷத்துக்கு ஏழுல இருக்கார். உங்களோட முயற்சிகள், டாக்குமெண்டேஷன்ஸ், கோர்ட்டு கேஸ், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே சில உபாதைகள் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துட்டு இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இமீடியட்டாக சின்ன வயிறு பிரச்சனையா ஒரு டாக்டரை வந்து போய் பார்த்துடணும். டாக்குமெண்டேஷன் இஷ்யூவா உடனே வந்து போலீஸ் ஆர் லாயர் வச்சு அதை மூவ் பண்ணிடணும். ஏன்னா இது ஒரு உச்சக்கட்டத்தை அடைய போகுது. உச்சக்கட்டத்தை அடைய போகுதுன்னா என்ன பண்ணும்? புத பகவான் என்ன பண்ண போறாரு பார்த்தீங்கன்னா, துலாம்ல இருந்து விருச்சகத்துக்கு மாறுறாரு. ஒண்ணுக்கும் எட்டுக்கும், சரிங்களா, விருச்சகத்துக்கு மாறுறாரு. அப்ப என்ன ஆகும்? கோர்ட்டு கேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்க போகுது, சரிங்களா? ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு ஆப்ரேஷன், ஒரு சொல்யூஷன் ஒன்று கிடைக்க போகுது. எப்பயும் ஒரு உச்சக்கட்டத்துக்கு போனால் தான் உங்களுக்கு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். அது நல்ல ஒரு பாசிட்டிவான சொல்யூஷன் தான் கிடைக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு இன்பமான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ரேஷன் நடக்கும், அது மூலம் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு வயிறு பிரச்சனை இருக்குங்க, ரொம்ப நாளாக இஎன்டி ப்ராப்ளம் இருக்குங்க, ஒரு தொண்டையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, காதில் ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த ஷோல்டர் பிரச்சனையும் இருக்குது, சில பேருக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இருக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஐப்பசி மாதத்துல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு விளங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதினோராம் வீட்டில், மேஷத்துக்கு பதினோராம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், நண்பர்கள் கூட சேர்ந்துட்டு ஒரு விஷயத்தை பெருசாக பண்ண போறேன் அப்படின்னு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ல போய் ஈடுபட வேண்டாம். அது ஒரு பெரிய குட்டு தலையில வைக்கும், உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும், மனசு அலைப்பாயும், நிறைய குழப்பங்கள் இருக்கும், இது போனா லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த விஷயங்கள் ஈடுபடாம தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏன்னா பன்னெண்டுல உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காரு, அவர் ஆல்ரெடி விரயத்தை ஏற்படுத்த போறாரு. கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேஷராசி என்பவர்களுக்கு மூட்டு, கால், பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும்.
வாய்ப்புகள் உண்டு. அதனால் வண்டி வாகனத்தை பார்த்து இயக்குங்க. ஃபாஸ்ட்டாக போகிறேன், ஏதோ ஒரு வேலையை முடிக்கணும், ரொம்ப ஆர்வத்தோடு போகிறேன். ஏன்னா மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எதாக இருந்தாலும் உடனே முடிச்சிடணும், உடனே ரிசல்ட் வேணும். இந்த வெயிட் பண்ணிலாம் பண்ண மாட்டாங்க, எனக்கு இமீடியட்டாக ரிசல்ட் வேணும் அப்படின்ட்டு ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் பண்ணுவாங்க. ஆனால் மேஷராசி அன்பர்கள் அது போல் இல்லாமல் கொஞ்சம் அமைதி காத்து பொறுமையாக இந்த விஷயத்தை இந்த மாதத்தில் அமைதி காப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஃபாஸ்ட்டாக பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? பிரச்சனை தான். காலில் பிரச்சனை வரும், சரிங்களா? கீழே விழுவீங்க, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்கும். ஸோ நிறைய செலவுகள் ஏற்படும் ஒரு மாதமாக இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அப்போது இரண்டாம் திருமணம், மேஷராசி அன்பர்கள் யாராவது இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு காலம் கடந்ததுனால சில பேர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏஜ் வயது முதிர்வு காரணமாக திருமணம் நடக்காமல் இருக்கும், வீட்டில் சில கமிட்மெண்ட் இருக்கும், அதனாலேயே கொஞ்சம் மேரேஜ் தள்ளி போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேரேஜ் நடக்கிறதுக்கான, திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த துலா மாதம் ஏற்படுத்த போகுது உங்களுக்கு எல்லாமே, சரிங்களா? ஐப்பசியில் உங்களுக்கு என்ன ஆகும்? திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த பொண்ணு ஆனால் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா பிரச்சனை போய் முடிஞ்சிடும். ஏன்னா வாய் வார்த்தைகள் சும்மா இருக்காது. அதனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் கணவனும் மனைவி எதிரில் யார் வரப்போறோம் அவங்ககிட்ட நீ வந்தால் போதும், கல்யாணம் பண்ணி நம்ம லைஃப் ரன் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணீங்கன்னா வாழ்க்கை சுகமாக நடக்கும்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருதயம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் செக்அப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இருதயம் சார்ந்த விஷயங்கள், இருதயம் ஏதாவது வாழ்வு சம்திங் எதனா இருக்குது, ஏதாவது உங்களுக்கு சின்னதாக ஒரு அடைப்பு மாதிரி இருக்குது, இல்லை மூச்சு திறன் இருக்குன்னா அந்த விஷயத்தையும் சரி பண்ணிப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஜாதகரே சில பிரச்சனைகளை போயிட்டு அவராகவே கிரியேட் பண்ணிக்க போறாருன்னு சொல்லலாம் மேஷராசி அன்பர்கள். ஏன்னா ஒண்ணு கெட்டுக்கும் அதிபதி அவர் தானே. அவரோட நண்பர்கள் மூலியமாக சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாகன விபத்து சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வரைக்கும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, உங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் வரும்பொழுது அது அப்படியே தலைகீழ மாறும். உங்க நண்பர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்க கணவன் பத்தி மனைவி பத்தி சில புரிதல்கள் உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்க நண்பர்கள் பத்தி, உங்களோட கூட்டு தொழில் பத்தி, சரிங்களா? இது போல சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க போகுது. எதனால அப்படின்னா உங்களோட சில முயற்சிகளால தான். அதனால நீங்களே சில விஷயங்களை போய் கிரியேட் பண்ண போறீங்க. சில பிரச்சனைகள் நீங்களாவே வாலண்டரியா போய் பண்ண போறீங்க. இல்லை நான் அதை பண்ணி முடிச்சிருவேன், சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது சில நேரத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. அதனால புது முயற்சிகள் தவிர்க்கவும். தொழில் சார்ந்த விஷயமா வெளியூர் வெளிநாடு போயிடுங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுங்க, நல்ல விஷயமா இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட உங்களோட வார்த்தைகள் மிக மிக கவனம் வேணும். வார்த்தைகளால சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? அந்த வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அது சார்ட் அவுட் ஆயிடும். பட் அது நீங்க பேசுறது தான். இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம். சரி, என்ன வழிபாடு பண்ணலாம்?
மேஷராசி அன்பர்களாயிட்டோம். நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கம் சயன பெருமாள், சரிங்களா? ஸ்ரீரங்கத்துக்கு போயிடுங்க. பெருமாள் தரிசனம் வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர உரையில, இல்லைன்னா காலையில ஆறு டு ஏழு சுக்கிர உரையில ஸ்ரீரங்கத்துல சுக்கிர உரையில சுக்கிரனோட ஸ்தலம் ஸ்ரீரங்கம். அங்க போயிட்டு நீங்க சயன பெருமாள் அவரை தரிசிக்கும் போது மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. மகாலட்சுமி அருள் கிடைச்சாலே உடல் நலம், பொருளாதாரம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். நீங்க ஒரு அடுத்த நிலைக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்புகளா அது இருக்கும். அதே போல முன்னாடி சொல்லியிருந்தேன், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சுற்றுலா செல்றதுக்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் அதிலே அடங்கிடும். இல்லைன்னா என்ன பாதகமான நிலைகள் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த ஐப்பசி மாதத்தை உங்கள் வசமாக்க அடியனின் வாழ்த்துக்கள். நன்றி.